அனைவருக்கும் வணக்கம். நான் ASTROLOGERSHITHAMSELVARAAJ, Trichy மாவட்டம் முசிறி தாப்பேட்டையிலிருந்து பேசுறேன். இன்னைக்கு இந்த ஜோதிட பதிவுல எதை பத்தி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திதி சூன்யத்தை பத்தி ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க போறோம். அதாவது திதின்றது பஞ்ச அங்கங்கள்ல ஒரு விஷயம். அதாவது வாரம், கிழமை. அதாவது வாரம் அப்படின்னா கிழமை, வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம். மொத்தம் 5 வந்துருச்சுங்களா? இந்த 5ம் சேர்ந்ததுதான் பஞ்சாங்கம், பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்லப்படுறது. இப்போ இந்த பதிவுல திதியை பத்தி மட்டும்தான் ஓரளவு தெரிஞ்சுக்க போறோம். திதி அப்படின்னா சந்திரன் என்ன பாகையில டிகிரி கணக்குல இருக்காரோ அதுல இருந்து சூரியனுடைய டிகிரி கணக்கை கழிச்சா வரக்கூடிய பாகை என்னவோ அதுதான் திதி. இதை பத்தி நாம முழுசா சொல்லணும்னா அதுக்கு தனியா பாடம் எடுத்தாதான் உண்டு. நாம அதை பத்தி இதுல பேச போறது இல்ல, பலன்களை பத்தி பேசுவோம். இப்போ திதி அப்படின்னா பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி, அமாவாசை. மொத்தமா கூட்டி பாருங்க 16 வரும். ஆனா திதி 15ன்னு தான் சொல்லுவோம். இன்னும் சில பேர் 30 திதிம்பாங்க. ஏன்னா வளர்பிறை 15, தேய்பிறை 15. இதை நீங்க எப்படி வேணா கணக்கு எடுத்துக்குங்க, அது அவங்க அவங்க விருப்பம். இப்போ இந்த திதிகள்ல எந்தெந்த திதியில பிறந்துட்டா சில ராசிகள் வந்து திதி சூன்யம் அடைஞ்சிரும். இப்போ வரிசையா சொல்லணும் அப்படின்னா பிரதமை திதியில ஒருத்தர் பிறக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அமாவாசைக்கு அடுத்ததா அல்லது பௌர்ணமிக்கு அடுத்ததா வரக்கூடியது பிரதமை திதி. இப்ப இங்க வளர்பிறையா இருந்தாலும் சரி, தேய்பிறையா இருந்தாலும் சரி, பிரதமை திதியில ஒருத்தர் பிறந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, இப்போ பிரதமை திதியில ஒருத்தர் பிறந்தா மகரம், துலாம் இந்த ரெண்டு ராசிகளும் திதி சூன்யம் ஆகும். மகர அதிபதி யாரு? சனி பகவான். துலாம் ராசி அதிபதி யாரு? சுக்கிரன். அப்போ ஒருத்தர் பிரதமை திதியில பிறந்தால் மகரம், துலாம் ராசிகளும் சனி, சுக்கிரன் கிரகங்களும் திதி சூன்யமாகும். இப்போ அதே மாதிரி மற்ற திதிகள்ல பிறந்தா எந்தெந்த ராசிகள் திதி சூன்யமாகுது, எந்தெந்த கிரகங்கள் திதி சூன்யமாகுதுன்றத சொல்றேன். அடுத்தது சில முக்கியமான விஷயங்களை சொல்றேன், கேட்டுக்குங்க. இப்போ பிரதமை திதிக்கு சொல்லிட்டோம். இப்போ அடுத்ததா துதியை திதி ஒருத்தர் பிறக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. துதியை திதியில ஒருத்தர் பிறந்தா தனுசு, மகரம் இந்த ராசிகள் திதி சூன்யமாகும். தனுசு அதிபதி யாரு? குரு பகவான். மகரம் அதிபதி யாரு? சனி பகவான். அப்போ இந்த கிரகங்களும் திதி சூன்யமாகும், இந்த ராசிகளும் திதி சூன்யமாகும். அதே மாதிரிதான் மற்ற எல்லா திதிகளுக்குமே. இப்போ அடுத்ததா திருதியை திதியில ஒருத்தர் பிறக்கிறார் அப்படின்னா மகரம், சிம்மம் இந்த ராசிகளும், மகரம் ராசி அதிபதி சனி பகவானும் சிம்மம் ராசி அதிபதி சூரியனும் திதிசூன்யம் அடைவாங்க. அடுத்ததா சதுர்த்தி திதியில ஒருத்தர் பிறக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. கும்பம், ரிஷபம் திதி சூன்யம். கும்பம் அதிபதி சனி பகவானும் ரிஷபம் அதிபதி சுக்கிரனும் திதி சூன்யம் அடைவாங்க. அடுத்ததா பஞ்சமி திதியில ஒருத்தர் பிறக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. மிதுனம், கன்னி ரெண்டு ராசிகளுமே திதி சூன்யமாயிரும். ரெண்டு ராசிகளோட அதிபதிகள் யார்? புதன். அப்போ புதன் அங்க திதி சூன்யம் அடைஞ்சிருவார். அடுத்ததா சஷ்டி திதி. இப்போ சஷ்டி திதியில ஒருத்தர் பிறக்கிறார் அப்படின்னா மேசம், சிம்மம் திதி சூன்யம் ராசி ஆயிரும். மேசம் ராசி அதிபதி யாரு? செவ்வாய். செவ்வாய் திதி சூன்யம் ஆயிருவார். சிம்மம் ராசி அதிபதி யாரு? ஏற்கனவே சொன்னோம், திருதிய திதிக்கு சூரியனும் இந்த சஷ்டி திதியில ஒருத்தர் பிறக்கிறார் அப்படின்னா சூரியனும் திதி சூன்யம் அடைஞ்சிருவார். அடுத்ததா சப்தமி திதியில ஒருத்தர் பிறந்தால் தனுசு, கடகம் திதி சூன்ய ராசிகள். குருவும் சந்திரனும் திதி சூன்ய கிரகங்கள். அஷ்டமி திதியில ஒருத்தர் பிறக்கிறார் அப்படின்னா மிதுனம், கன்னி திதி சூன்ய ராசிகள்.
புதன் திதி சூன்ய கிரகம். நவமி திதியில ஒருத்தர் பிறக்கிறார் அப்படின்னா சிம்மம் திதி சூன்ய ராசி, சூரியன் திதி சூன்ய கிரகம். தசமி திதியில ஒருத்தர் பிறக்கிறார் அப்படின்னா விருச்சிகம் திதி சூன்ய ராசி, செவ்வாய் திதி சூன்ய கிரகமாயிருவார். ஏகாதசி திதியில ஒருத்தர் பிறக்கிறார் அப்படின்னா மகரம் துலாம் திதி சூன்ய ராசிகள், சனி சுக்கிரன் திதி சூன்ய கிரகங்கள். திரையோதசி திதியில ஒருத்தர் பிறக்கிறார் அப்படின்னா ரிஷபம் சிம்மம் திதி சூன்ய ராசிகள், சுக்கிரனும் சூரியனும் திதி சூன்ய கிரகங்கள். சதுர்த்தசி திதியில ஒருத்தர் பிறக்கிறார் அப்படின்னா மிதுனம் கன்னி தனுசு மீனம் இந்த 4 உபய ராசிகளுமே திதி சூன்ய ராசிகளாயிரும். புதனும் குருவும் திதி சூன்ய கிரகங்கள் ஆயிருவாங்க. பௌர்ணமி அமாவாசை திதியில பிறந்தால் திதி சூன்யம் எந்த ஒரு ராசிக்கும் கிடையாது, எந்த ஒரு கிரகத்துக்கும் திதி சூன்யம் கிடையாது. இப்போ இதுவரை திதி சூன்யம் ராசிகளையும் கிரகங்களையும் சொன்னோம். இப்போதான் முக்கியமான பாயிண்ட்ஸ் கவனிங்க. இப்ப இந்த திதி சூன்யம் அடைஞ்ச ராசிகள்ல உங்க ஜாதகத்துல நல்லா கவனிங்க, உங்க ஜாதகத்துல இந்த திதி சூன்யம் அடைஞ்ச ராசிகள்ல ராகுவோ அல்லது கேதுவோ இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ராகு கேதுவோட திசை உங்க வாழ்நாள்ல வந்துச்சுன்னா அது யோகமான திசையா இருக்கும். சரி, திசை வரலன்னு வச்சுக்கோங்க, புத்தியாவது வரும். புத்தி எல்லாத்துக்குமே எல்லா புத்திகளும் வாழ்நாள்ல கண்டிப்பா வரும். அப்படி வருது அப்படின்னா அந்த ராகு கேது வந்து திதி சூன்ய ராசிகள்ல இருந்தால் உங்க ஜாதகத்துல இந்த ராகு கேதுவுடைய திசா புத்தி அந்தரம் நன்மை செய்யும். இப்போ உதாரணமா சொல்லணும்னா ஒருத்த ஃபர்ஸ்ட் திதியவே எடுத்துக்கலாமே. பிரதம திதியில பிறக்கிறார் அப்படின்னா திதி சூன்ய ராசி அப்படின்றது எது? மகரம் துலாம். இப்ப இந்த மகரம் துலாம்ல ராகு அல்லது கேதுவோ, ஏன்னா ராகுவும் கேதுவும் ஆப்போசிட்ல தான் இருக்கக்கூடியவங்க. இப்போ மகரத்துல ராகு கேது இருந்து, மகரத்துல ராகு இருந்தா கடகத்துல கேது இருக்கும். அல்லது துலாம்ல இந்த ராகு கேதுவோ யாரோ ஒருத்தர் இருந்து துலாம்ல ராகு இருக்குன்னா மேசத்துல கேது இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் அந்த கிரகத்தோடைய தசா புத்தி அந்தரம் வரும்போது அதிகமா நன்மைகள் நடக்கும். என்ன மாதிரி நன்மைகள் நடக்கும் அப்படின்னா லக்னத்துக்கு அது எந்த வித ஆதிபத்தியமா வருதோ அதை பொறுத்து நன்மைகள் அப்படின்றது இருக்கும் கண்டிப்பா. அந்த ராகு கேது என்ன நட்சத்திர சாரத்துல இருக்காங்களோ, அவர் இருக்கக்கூடிய வீட்டு அதிபதி என்ன ஒரு பலத்துல இருக்காரோ அதை பொறுத்து பலன் அப்படின்றது கண்டிப்பா இருக்கும். இப்போ இந்த ராகு கேது சொன்னோம். இந்த ராகு கேது திதிசூன்ய ராசிகள்ல இருந்தால் அவருடைய தசா புத்திகள்ல நன்மை செய்வார்.
இப்போ இன்னொரு விஷயத்தை கவனிங்க. இப்ப திதி சூன்யம் அடைஞ்ச கிரகங்கள் இருக்கு பாத்தீங்களா? உதாரணமா முதல் திதியவே எடுத்துக்குவோம், பிரதமை திதி. துலாமும் மகரமும் திதி சூன்யம் அடைஞ்சிருது. அப்ப கிரகங்கள் யாரு? சுக்கிரனும் சனியும் திதி சூன்யம் ஆகிறாங்க. இப்போ என்ன ஆகும்? இந்த சுக்கிரன் சனியோட தசா புத்தி நன்மை செய்யாது அப்படின்றது பொது விதி. திதி சூன்ய கிரகங்கள் தங்களுடைய தசா புத்திகள்ல நன்மையான பலன் செய்யாது அப்படின்றது பொது விதி. அதுவும் நன்மை செய்யும். அது எப்படின்றத தொடர்ந்து பாருங்க, உங்களுக்கு புரியும். இப்போ திதி சூன்யம் அடைஞ்ச ஒரு கிரகம், அது எந்த கிரகமா வேணாலும் இருக்கட்டும், தான பலமும் இருக்கட்டும், அப்படியே இருந்துட்டாலுமே இந்த திதி சூன்யம் அடைந்த கிரகம் லக்னம்ன்றது ஒன்னாம் பாவகம். அப்போ லக்னத்துக்கு அதான் 1 இரண்டாம் பாவகம், நான்காம் பாவகம், ஐந்தாம் பாவகம், ஏழாம் பாவகம், ஒன்பதாம் பாவகம், 10ஆம் பாவகம், 11ஆம் பாவகம். இந்த பாவகங்கள்ல இருந்தால் நன்மை செய்யாது. திதிசூன்யம் அடைந்த கிரகங்கள் 1, 2, 4, 5, 7, 9, 10, 11 இருந்தால் நன்மை செய்வதில்லை அவங்களுடைய தசா புத்தி அந்தரங்கள்ல. அதே இந்த திதி சூன்யம் அடைந்த கிரகங்கள் லக்னத்துக்கு 3, 6, 8, 12 இந்த பாவகங்கள்ல இருந்தால் அந்த கிரகத்துடைய தசா புத்திகள் சூப்பரா இருக்கும், யோகமான ஒரு தசா புத்தியா இருக்கும். இப்போ சூன்யம் அடைஞ்ச ஒரு கிரகம் நன்மை செய்யறதில்லைன்னு சொன்னோம் இல்லைங்களா? அதுக்கு ஒரு விதிவிலக்கு இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூன்யம் அடைந்த கிரகம் 12 பாவகங்கள்ல எங்க இருந்தாலும் சரி, 3, 6, 10, 11 இருந்தா நன்மை செய்யும்னு சொல்லிட்டோம். சாரி, 3, 6, 8, 12 இருந்தா நன்மை செய்யும்னு சொல்லிட்டோம். மற்ற பாவகங்கள்ல இருந்தா கெடுதல் செய்யும்னு சொல்லிட்டோம். அதே எந்த பாவகத்துல இருந்தாலும் சரி, இந்த திதி சூன்யம் அடைந்த கிரகம் வக்ரமாக இருந்தாலோ அல்லது நீச்சமா இருந்தாலோ அல்லது அஸ்தங்கமாக இருந்தாலோ கண்டிப்பா அந்த கிரகம் நன்மை செய்யும் அதனுடைய தசா புத்திகள்ல.
இப்போ ஓரளவு உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா, இந்த உதாரணமா இப்ப சூரியன் திதி சூன்யமாகிறாருன்னு வைங்களேன், என்னாகும்? சூரியனுடைய காரகத்துவம் மெயினானது என்ன? தந்தை. தந்தையினுடைய பாசம், அன்பு, நேசம் இதெல்லாம் குறையும். எல்லா தந்தையுமே தன்னுடைய குழந்தைகளை நல்லபடியா பார்த்துக்கணும், வளர்க்கணும் தான் நினைப்பாங்க. ஆனா அந்த மாதிரி எல்லாம் பண்ண முடியாது. முழுமையான பாசத்தை பற்றி வளர்க்க முடியாது. அதுக்கு தகுந்த மாதிரிதான் அந்த பிள்ளைகளோட கேரக்டர் இருக்கும், அப்பாவோட ஒத்து போகாத மாதிரி. இதே சந்திரன் திதி சூன்யம் அடைஞ்சதுன்னு வைங்களேன், இப்போ புரியுற மாதிரி சொல்லணும்னா, இப்ப சூரியன் திதி சூன்யம் ஆகிறது எதுக்கு? ஒருத்தர் திருதிய திதியில பிறந்திருக்காருன்னு வைங்களேன், அவருக்கு வந்து சூரியன் வந்து திதி சூன்யம் ஆயிடுறார். அப்போ இந்த திருதிய திதியில பிறந்தவங்களுக்கு தந்தையினுடைய பாசம் கிடைக்காது. ஒண்ணு தந்தை இவரை வெறுப்பாரு, இல்லைன்னா இவர் தந்தையை வெறுத்துருவார். அப்படித்தான் இருக்கும் விதி அமைப்பு. அதே சந்திரன் திதி சூன்யம் அடையுதுன்னு வச்சுக்கோங்க, அது எப்படி இருக்கும்? தாயோட அன்பு முழுமையா கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் ஒன்னா இருக்க முடியாது, கிடைச்சும் கிடைக்காத மாதிரி தான் இருக்கும் இவங்க வாழ்நாள் பூரா இதெல்லாம். அடுத்ததா செவ்வாய் திதி சூன்யம் அடைஞ்சா என்ன ஆகும்? உடன்பிறப்பு சார்ந்த வகையில நன்மை அப்படின்றது இருக்காது. அந்த விதிவிலக்கு சொன்னது அந்த கிரகத்தோட தசா புத்திகள்ல நல்லா இருக்கும். ஆனா திதி சூன்யம் அடைஞ்சிட்டா இந்த பலன் கண்டிப்பா இருக்கும். இப்ப புதன் திதி சூன்யமானா மாமன் வர்க்கம் சிறப்பா இருக்காது. சிறப்பா இருக்காது அப்படின்னா அவங்களால நன்மைகள் இருக்காது. படிப்புல கண்டிப்பா தடை அப்படின்றது இருக்கும். அடுத்ததா குரு திதி சூன்யமானா என்னாகும்? உங்க பிள்ளைங்களால உங்களுக்கு பெருசா நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது. உங்க குழந்தைகள்கிட்ட இருந்து உங்களுக்கு முழுமையான ஒரு நன்மை அப்படின்றது கிடைக்காது. அடுத்தது வந்து குருவுக்கு அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் திதி சூன்யம் அடைஞ்சிருந்தா என்னாகும்? கல்யாணம் லேட் ஆகும். இல்லைன்னா கல்யாண வாழ்க்கை எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு சுகம் சந்தோஷம்ன்றது இருக்காது. சனி திதி சூன்யம் அடைஞ்சா என்னாகும்? தொழில் சார்ந்த வகையில தடை தாமதம் அப்படின்றது எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். இது எல்லாமே இந்த திதி சூன்யம் அடைஞ்சதுக்கான இது. இப்போ இன்னொரு விதத்துல புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நம்ம ஜாதகத்துல லக்னத்தை பாத்தீங்கன்னா லக்னம் குறிக்கக்கூடிய உடல் பாகம் எது? தலை, மூளை. அப்போ ஒருத்தருக்கு திதி சூன்யம் அடைந்த கிரகம் லக்னத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா தலையில ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும்.
சில நேரம் பாத்தீங்கன்னா அவங்க வாழ்நாள்ல மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் வரும். அது எப்ப வரும்? குறிப்பிட்ட தசாபுத்தியில தான் வரும். அதே மாதிரிதான் ஒவ்வொரு பாவகத்துக்கும் நம்மளுடைய உடல் அங்கங்கள்ல நம்மளுடைய உடல் அங்கங்களை குறிக்கக்கூடிய பாவகமா இருக்கு. இந்த திதிசூன்யம் அடைந்த கிரகம் அந்த பாவகங்கள்ல இருந்தா அது சார்ந்த பாதிப்புகள் கண்டிப்பா இருக்கும். இப்போ உதாரணமா இன்னொரு இது புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஒரு மூணாம் பாவகத்தை எடுத்துக்கோங்க. லக்னம் எந்த லக்னமா வேணாலும் இருக்கட்டும், மூணாம் பாவகத்துல ஒரு திதி சூன்யம் அடைந்த கிரகம் இருக்கு அப்படின்னா நம்ம பேசக்கூடிய பேச்சு, நம்மளுடைய குரல் வலை, குரல் ஓசை, இதெல்லாம் இந்த மூணாம் பாவகம் தான். நம்முடைய மூச்சு குழாய், கழுத்து பகுதி, இது வந்து மூணாம் பாவகம். இப்போ ஒருத்தருக்கு திதிசூன்யம் அடைந்த ஒரு கிரகம் மூணாம் பாவகத்துல இருந்துட்டா இப்ப நான் சொன்ன இந்த இதெல்லாம் பாதிக்கப்படும். இருக்காதுன்னு அர்த்தம் இல்லை, பாதிக்கப்படும். இப்போ அதுக்காக பேச மாட்டாங்க அப்படின்னா எடுத்துக்க கூடாது அர்த்தமா. பேசுவாங்க, ஆனா அவங்க வாய்ஸ் அவங்களே அவ்வளவா ரசிக்க மாட்டாங்க. அவங்க வாய்ஸ அடுத்தவங்க ரசிக்க மாட்டாங்க. இப்ப அவர் வந்து கொஞ்சினா கூட மிஞ்சுற மாதிரிதான் இருக்கும். அதாவது கொஞ்சி கூட அவர் கொஞ்சி தான் பேசுவாரு, ஆனா ரொம்ப மிஞ்சுற மாதிரி இருக்கும். ஒரு விஷயத்த சாஃப்டாவே சொல்ற மாதிரி சொன்னாலும் அவருடைய வாய்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு ரஃபா இருக்கும். புரிஞ்சுதுங்களா? இதே மாதிரிதான் மற்ற எல்லா பாவகத்துக்கும் அந்த திதி சூன்யம் அடைந்த கிரகம் இந்த ஒவ்வொரு பாவகத்திலையும் இருந்தா அந்த உடல் உறுப்புகள்ல கண்டிப்பா பாதிப்பு அப்படின்றது இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. அந்த உடல் உறுப்புகளை பத்தி தனியா ஒரு பதிவு நாம அப்புறம் போட்டுக்கலாம். ஏன்னா இப்பவே பதிவு ரொம்ப நீளமா போனா நிறைய பேர் பார்க்க மாட்டேங்கிறீங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் சுருக்கமாவே இனிமே பதிவுகளை போடுறேன். இப்ப இதே ராசிகள்லையும் பாத்தீங்கன்னா இந்த குறிக்கக்கூடிய உடல் பாகங்களை குறிக்கக்கூடிய இது ஒரு விஷயம் இருக்கு. இப்போ மேச ராசி அப்படின்னா தலையை குறிக்கக்கூடியது, ரிஷபம் முகம், மிதுனம் தோல் தோள்பட்டை, கடகம் மார்பு, சிம்மம் மூளை, கன்னி வயிறு, துலாம் அடிவயிறு, விருச்சிகம் தண்டுவடம், தனுசு நம்ம தொடைப்பகுதி, மகரம் முழங்கால், கும்பம் கணுக்கால், மீனம் நம்மளுடைய பாதம், இதை குறிக்கக்கூடியது. நம்ம உடல் அங்கங்கள்ல உள்ள இருக்கக்கூடிய உறுப்புகளை குறிக்கிறதுக்கும் தனித்தனியா கிரகங்கள் இருக்கு, வெளிப்பாகங்களை குறிக்கிறதுக்கும் கிரகங்கள் இருக்கு. இப்போ திதி சூன்யம் அடைந்த ஒரு கிரகம் இதுல எந்த ராசியில இருக்குதோ அது சார்ந்த உடல் உறுப்புகள்ல கண்டிப்பா பிரச்சனைன்றது இருக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு இல்லைங்கிறீங்களா? குறிப்பிட்ட தசா புத்தி வரும்போதுதான் எதுவுமே நடக்கும். தசா புத்தி வராம நடக்காது. புத்திகள் வந்திருக்கலாம், தசா வரணும். இப்போ உதாரணமா சனி திசையில சுக்கிர புத்தி வேலை செய்யறதுக்கும் சூரிய திசையில சுக்கிர புத்தி வேலை செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போ அந்த திசை வந்து புத்தி வரும்போது நடக்கும் அந்த பாதிப்புகள் அப்படின்றது.
இதுவரை சொன்ன கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா பிடிச்சிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இல்ல கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். எல்லாரும் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். இந்த வீடியோல இங்க நான் சொன்னது மட்டுமே, இது மட்டுமே நடக்காது, இதுவும் நடக்கும். நன்றி, வணக்கம்.